ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Vijay எப்படி பண்ணுவார் நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க, பாவம்ல, புரியல. நாளைக்கு மக்கள் சந்திப்பு இருக்குது kanchipuram த்தில். என்னன்னா நாளைக்கு விஜயனோட அந்த சுற்றுப்பயணம் என்பது வந்து சேலத்தில் இருந்துச்சு. ஸோ அது டிசம்பர் மாதம்தான். ஸோ அதுக்கு முன்னாடி இனி வரப்போகிற காலங்களில் மக்கள்கிட்டேருந்து இந்த kanchipuram த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி தான் ஒரு பிளான் பண்ணி ஒரு புது ரூட்டில் போயிட்டுருக்காரு. நான் அதை மீன் பண்ணி தான் சொன்னேன். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க எல்லாம் ஊப்பிங்கெல்லாம் வந்து கதறுவாங்க, இது என்ன பேச போகிறாரு, என்ன இதுக்கு இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாரா அப்படி இப்படின்லாம் இருப்பாங்க இல்லையா, அதுதான் நான் சொன்னேன். ஸோ அவங்களெல்லாம் அர்ஜென்ட்டாக வந்து ஒரு பிபி மாத்திரை தேவைப்படும். ஸோ அதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சுருக்கு சுருக்குன்னு குத்தம் இல்லையா, அந்த வலி இருக்கும் இல்லையா. ஏன்னா 2 மாதம் வந்து கேப் விட்டு நீங்கள் தூங்காமல் இருந்திருப்பீங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிலாம் இருப்பீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக அடின்ற மாதிரி தான் இப்போ Vijay ரூட்டே. ஏன்னா இந்த கரூர் சம்பவம் நடந்து 2 மாதத்துக்கிட்ட ஆக போகுது. எந்த ஒரு மீட்டிங்கும் இல்லை, எந்த ஒரு டிஸ்கஷனும் எந்த ஒரு விழாவும் இல்லை. ஸோ அதனால் kanchipuram த்துலேருந்து இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. இப்போ நாளைக்கு காலையில் 11 மணிக்கு JPR college, அதில் வந்து 2000 பேர் கொண்ட மக்களோட Vijay உரையாட போகிறாரு. அவங்க குறைகள் என்ன கேட்க போகிறாரு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்காங்க, எதெல்லாம் உங்களுக்கு தீர்வு வேணுன்றதெல்லாம் கேட்க போகிறாரு. அது மட்டும் இல்லாத அங்கே 2000 பேருக்கு மட்டும்தான் அலோடு, எக்ஸ்ட்ரா வரவங்களுக்குலாம் அலோடு கிடையாது. ஸோ அதுக்கான பாஸு QR கோட்லாம் வர்றதுக்கு மட்டும்தான் அது. எக்ஸ்ட்ரா வரவங்களுக்கு அலோடு கிடையாது. அதுக்காக தான் யாருன்னா உள்ளே வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் பெரிய பெரிய தகர ஷீட்லாம் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதே மாரி யாரும் வெளியே உள்ளே வர முடியாது. ஏன்னா எல்லாமே ஹைட்டு. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்களோ இந்த தொண்டர்கள்லாம் எக்ஸ்ட்ரா வந்துடுவாங்களோ அப்படின்றனால தான் அது ஒரு பாதுகாப்புக்காக வச்சுருக்காங்க. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டால் அது ரொம்ப நல்லது. ஏன்னா டிவியில் எப்படியோ லைவ் வரப்போகுது, ஸோ லைவ்லேயும் பார்த்துக்கலாம். அந்த kanchipuram த்தை சுற்றி வட்டாரங்களில் இருக்கிறவங்கள விவசாயிகள், நெசவாளர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்றது வந்து Vijay கேட்க போகிறாரு. அவங்களையும் அவங்களுக்கு பேச வைக்க போகிறாரு. ஸோ நாளைக்கு என்னன்றது வந்து ஒரு ஹைப்பாக தான் இருக்க போகுது. ஏன்னா நாளைக்கு காலிலேருந்தே வந்து லைவ் எல்லாத்துலேயும் ஓட போகுது. டிஆர்பின்றது காமனாக தெரியும். Vijay பேசினாலோ இல்லை Vijay ஃபங்க்ஷன் பண்ணாலோ அது எப்படி ரீச் ஆகும்னு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு எப்படி இருக்கும்னு சொல்லவா வேணும். அதனால் வந்து இதுக்கப்புறம் வரப்போகிற நாட்கள்லாம் கண்டென்ட் எல்லாம் பயங்கரமாக கிடைக்கும். ஏன்னா என்னடா அவர் சேலத்துக்கு தானே ஃபஸ்ட்டு போனோம், எப்பயோ போயிட்டாரே, என்ன பண்ணுறதுன்னு ஒரு பேர்லாம் கதறாங்க. இது ஜஸ்ட் சாம்பிள் மாதிரி தான், ஞாயிற்றுக்கிழமை தான். இது இன்னும் ஒரு 2 வீக்ஸ்லாம் அப்படிதான் கண்டினியூவாக இருக்க போகுது. மக்கள் சந்திப்புன்றது கண்டினியூவாக இருக்க போகுது. என்ன இது அவுட் சைடு பெருசாக இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து kanchipuram த்தில் மக்கள் இந்த மக்களை சந்திச்சுட்டு போயிடலான்றதுனால kanchipuram த்துலேருந்து தான் அவர் தொடங்குறாரு. 2000 பேருன்றது சும்மா இல்லை. ஸோ அது அதோட கெப்பாசிட்டி அதுதான். ஸோ அவருக்கு நான் எவ்வளோ படம் வரும்னு தெரியும். அதனால தான் யாரும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான், எக்ஸ்ட்ரா வந்துடக்கூடாது, எந்த ஒரு பாஸ் இல்லாமல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த பாஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் லோடு. முக்கியமான அமைப்பாளர்களோ நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் அலோடு. மற்றபடி அந்த 2000 பேருக்கு பாஸ் இருக்கிறவங்களுக்கு, QR கோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உள்ள அலோடு. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல எல்லாமே இருக்குது. ஸோ அவர் என்ன பேச போகிறாரு, யாரெல்லாம் போட்டு அடிக்க போகிறாருன்றதை வந்து நாளைக்கு தான் தெரியும். முக்கியமாக இருக்கிறவங்களுக்கு தான் அடிப்பார். பட் நாளைக்கு என்ன பேச போகிறார்? ஏன்னா ஆல்ரெடி பொதுக்குழு கூட்டத்திலே போட்டு அடி அடின்னு அடிச்சார். ஒரு பக்கம் ஆதவன் அடிச்சாருன்னா ஒரு பக்கம் விஜயனை போட்டு அடிச்சாரு. ஸோ அதை பற்றி பேசுவார். அதுக்கப்புறம் வந்து இந்த எஸ்ஏஆர் பற்றியும் சம்மந்தப்பட்டது பேசுவார். அப்புறம் அந்த ஓட்டுக்கெல்லாம் எப்படி இது பண்ணணுன்றதெல்லாம் பேசுவார். ஸோ நிறைய விஷயங்கள் பேச போகிறாரு. நாளைக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வெளியே வர்றதில்லை, அவர் உள்ளே இருக்கட்டும்லாம் நிறைய பீஸுங்களை சொல்லிச்சு. வெளியே வந்தாலும் பிரச்சனை, உள்ளே இருந்தாலும் பிரச்சனை. அவர் என்னதான் பண்ணுறது? அதனால நீங்கள் என்ன வேணால் பேசிங்க, இதுக்கப்புறம் நான் டெய்லியும் வெளியே வர போகிறேன்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அவர் ரூட்டே வந்து வேறு மாதிரி தான். ஏன்னா அதுக்கான பர்மிஷன் எல்லாமே வாங்கியாச்சு. அங்கே இருக்கிறவங்க காவல்துறையினர்கிட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கி நாளைக்கு ஃபுல் ஃபோர்ஸோட பாதுகாப்போட தான் இந்த மீட்டிங் நடக்க போகுது. இது வந்து மக்கள் சந்திப்பு கிடையாது, மினி மாநாடு. ஏன்னா அவர் வெளியே வந்தாலே அது மாநாடாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து எல்லாருக்கும் வர கூட்டம் இல்லை, அது ஒரு கடல் மாதிரி வரும். ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த ஷீட்டெல்லாம் போட்டு கவர் பண்ணிக்கிறாங்க. அது தொண்டர்கள் ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுக்கப்புறம்லாம் ரெஸ்ட்ன்றதே ஒன்றும் கிடையாது. 2 மாதம் என்னென்ன வேலை பண்ணீங்களோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நாளைக்கு ஒரு நாள்லேருந்து தொடக்கமாக இருக்கும் அது. ஸோ அவர் என்ன பேச போகிறாரு, அந்த மக்கள் என்ன சொல்ல போகிறாங்க, அங்கே என்னென்னலாம் குறைகள் இருக்குது. ஏன்னா அங்கே kanchipuramன்றது சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ அதில் இருக்கிற கிராமங்களை கூப்பிட்டுட்டு தான் அந்த 2000 பேருக்கு அனுமதி. ஏன்னா நாளைக்கு சண்டேன்றனால எந்த ஒரு காலேஜ்லாம் இருக்காது இல்லையா, அதனால தான் வந்து அந்த காலேஜை தேர்ந்தெடுத்து பெர்மிஷன்லாம் வாங்கி பண்ணியிருக்காங்க. அந்த விஜயனோட ஸ்பீச்சுக்காக தான் வெயிட்டிங் எல்லாருமே. நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லைவாக தான் இருக்க போகுது. டிவிலையும் சரி கண்டென்ட்லையும் சரி இனி பஞ்சமே இருக்க போகிறது இல்லை. கண்டென்ட் மேலே கண்டென்ட் வரப்போகுது. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன Vijay என்ன பேச போகிறாரு, எதை பற்றி பேச போகிறாருன்றது. ஏன்னா அவர் பேசி முடிச்சிட்டாலே அதுவே ஒரு 2 வீக் டாக்காக தான் இருக்க போதும். அதை பற்றி இன்னொரு மக்கள் சந்திப்பு இருக்க போகுது. ஸோ இப்படி கண்டினியூவாக வந்துட்டே தான் இருக்க போகுது. இன்னும் சேலத்தில் டேட்டு மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆகல. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்த நடவடிக்கை என்னன்னு தெரியும். ஏன்னா இந்த வாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வேற ஒரு ரூட்டில் வர போகிறாரு. இந்த மகளிர் அணி, இளைஞர் அணி, இந்த 9 பேர் கொண்ட குழுக்கள் எல்லாமே வந்து இந்த பப்ளிக் எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி பாதுகாக்கணுன்றதெல்லாம் வந்து ஃபுல் ரூட் கிளியர் பண்ணி வச்சிருக்காரு. டேட்டு மட்டும் கத்திச்சுன்னா சேலத்துல இன்னும் ஃபயராக இருக்கும் போது நாளைக்கு வந்து தெரிக்க போகுது. ஸோ நாளைக்கு மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜயனோட தரிசனம், நாளைக்கு சம்பவம் எல்லாமே உறுதி. இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து கதி கலங்க போகுது. ஏன்னா 2 மாதம் ரொம்ப ஆட்டாங்க இல்லையா, அதனால வந்து நாலுலேருந்து அதுக்கான முற்றுப்புள்ளி வச்சு ஸ்டார்ட் பண்ண போறாரு. இதுக்கப்புறம் Vijay அண்ணா வந்து அடிக்கடி வெளியே வர போறாரு, அடிக்கடி மீட்டிங் போட போறாரு, அடிக்கடிக்கும் போய் மக்களை சந்திக்க போறாரு. ஒரு ஒரு வார்டுலேயும் போய் அவர் சந்திக்க போறாரு, ஒரு ஒரு ஊர்ல போய் சந்திக்க போறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவரெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் வந்து தான் ஆட்டமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்கு நாளைக்கு எல்லாருமே வெயிட்டிங். நாளைக்கு காலைல 11 மணிக்கு JPR காலேஜில் மக்கள் சந்திப்பு இருக்குது. அது எல்லாருமே டிவியில் பார்ப்பீங்க. எந்த ஒரு டிவியும் யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். இதில் சில பேர் இருப்பாங்க இல்லையா, நாளைக்கு கதறல் சத்தம் ஈவினிங் தெரியும். அது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லதே நடக்கும். வெற்றி நிச்சயம். Thank you.